மக்களே, இங்கே பாருங்கள், சகர் சாப்பாடு என்னென்ன சாப்பிட்றது. இது வந்து என்னென்னா ஆட்டு ஈரல், நம்ம வீட்டு அரப்பா கொடுத்த ஆட்டு ஈரல், அதை வச்சு ஒரு கறிமை பரட்டினச்சு. அதுக்கப்புறம் சோறு வச்சு சாப்பிட்றோம். இன்றைக்கி சகருக்கு இதான் சாப்பாடு. ஓகே மக்களே, நீங்கள் பாருங்கள், நோன்பு திறக்கிறதுக்கு என்னென்ன வந்திருக்குது. ரைஸு அதே போல் தான் எப்போதும் வர ரைஸு, பேரிச்சம்பழம், அப்புறம் என்னது நூடுல்ஸா, என்ன ரவி?
நூடுல்ஸ்.
மேகி. ஆ இங்கே சாப்பிட்ற நூடுல்ஸு.
அண்டோமி.
அதுக்கப்புறம் வந்து இது இது நல்லாயிருக்கும், கடப்பாசி மாதிரி, கடப்பாசி மாதிரி இங்கே ஒரு கடப்பாசி, அவ்வளோதான். இது வந்து மதியம் இது நோன்பு திறக்கிறதுக்குள்ள சாப்பாடு. சரியா?
சரி.
பாருங்கள். என்ன ரவி பாய் சாப்பாடு வந்திருக்கு, இதெல்லாம் வந்திருக்குது, வேறு ஒன்றும் இல்லை?
என்னப்பா? ம். ம். இல்லை.
இல்லை. சாப்பிடுமா?
சாப்பாடு.